SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது பிரித்தெழுது சேர்த்தெழுது. நம்ம லெவல்த்து டுவெல்த்துக்கு பார்க்க போறோம். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்தெழுது சேர்த்தெழுதுக நம்ம ஃபுல்லாவே போட்டுட்டோம். இது வந்து லெவல்த்து டுவெல்த்துக்கு. இதோட பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரித்தெழுது சேர்த்தெழுதுகவும் நம்ம போட்டுட்டோம். அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ்ல இருக்கக்கூடிய சேர்த்தெழுது பிரித்தெழுதுக மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் நீங்க அவுட் சோர்ஸ்க்கு போங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஓல்டு நியூ எது எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த டாபிக் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்க ஸ்கூல் புக்ஸுக்கு கொடுங்க. ஏன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நமக்கு sixty to seventy percentage questions எல்லாமே கவர் ஆகுது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் அவுட் சோர்ஸை மட்டுமே தேடி போகாதீங்க, சரிங்களா? இப்போ நம்ம லெவல்த்து டுவெல்த்து சேர்த்தெழுது பிரித்தெழுதுக பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர்த்தெழுது பிரித்தெழுது ரெண்டுமே ஒண்ணு. இந்த பக்கம் இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சேர்த்து எழுதுக அப்படிங்கிறத இதை கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம இப்படி எழுதணும், இது சேர்த்து எழுதுக. ஒருவேளை இந்த சைடு இருக்கிறத கொடுத்தாங்க அப்படின்னா பிரித்து இப்படி எழுதணும். அப்போ சேர்த்து எழுது பிரித்து எழுது நம்ம ஒரு ஒரு இது வந்து நம்ம கரெக்டா வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னொன்னு வந்து நம்ம ஈஸியா வந்து எழுதிடலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போலாம். ஒற்றி கூட்டல் எடுத்த, ஒற்றி எடுத்த அப்படிங்கிறது தான் இது வந்து யுகத்தின் பாடல் அப்படிங்கிற லெசன் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். ஒற்றி எடுத்த என்பதை பிரித்து எழுதும் போது ஒற்றி கூட்டல் எடுத்த என வரும். இப்போ இது எல்லாமே இலக்கண முறைப்படி உங்களுக்கு பிரிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நீங்க நிறைய இலக்கணத்தை கத்துக்க வேண்டியதா இருக்கும். ஒரு சிலர் வந்து நான் அப்படியே வாசிச்சா மனப்பாடம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இலக்கண முறைப்படியும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி புணர்ச்சி விதிகள் எல்லாமே போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கையும் பாத்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அதே மாதிரி டெலகிராம் குரூப்லயும் நம்ம கொடுத்துட்றோம். இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஓரலா ஃபுல்லாவே வந்து சொல்லிட்டு போறோம். கிராமட்டிக்கலா உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா நீங்க புணர்ச்சி விதி வந்து ஆல்ரெடி போட்ட வீடியோ நீங்க பார்க்கும்போது இது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா வந்து தெரியும். இப்படியே படிச்சாலும் தப்பு கிடையாது. இதெல்லாம் நம்ம ஜென்ரலா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நாம என்ன படிச்சோமோ அதுக்கான ரிலேட்டிவ் தான் இது. வந்து ஈஸியாவே நீங்க புணர்ச்சி விதி தெரியாமலே வந்து பிரிக்கக்கூடிய விதத்துலதான் வந்து ஸ்கூல் புக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா சோர்ஸ்ல தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த புணர்ச்சி வந்து நீங்க இலக்கண முறைப்படி நீங்க பிரிக்கிறது வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்ஸ்ல வந்து பேசிக்கா தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஒற்றி கூட்டல் எடுத்த ஒற்றி எடுத்த. காற்றில் ஏறி அப்படிங்கிறத பிரித்து எழுதும் போது காற்றில் கூட்டல் ஏறி. இப்ப இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து சேர்த்து எழுதுக, இது வந்து பிரித்து எழுதுக. ஒண்ணு இந்த ரெட் சைட்ல இருக்கிறத கொடுத்து இதை வந்து சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைட்ல இருக்கிறத வந்து ஒற்றி எடுத்த என்பதை பிரித்து எழுதுகன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இதை நீங்க ஆன்சரா வந்து எழுதணும், சரிங்களா? இப்படிதான் இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எழுத வேண்டியதா இருக்கும். ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம தெளிவா எழுதிடலாம். காற்றில் ஏறி, காற்றில் கூட்டல் ஏரி.
இல்லு கூட்டல் ஏ தான் லேவா மாறி இருக்கு. பல்லாண்டு, பல் பல்லாண்டு அப்படிங்கிறத பல கூட்டல் ஆண்டு, இல்லு கூட்டல் ஆ லா அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. உரமெல்லாம், உரம் கூட்டல் எலாம், எல்லாம் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்திருந்தாங்கன்னா இங்கேயும் எல்லாம்னு வந்திருக்கும். உரமெல்லாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனாலதான் அங்க வந்து உரம் கூட்டல் எலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சுவரெல்லாம் அப்படிங்கிறது சுவர் கூட்டல் எலாம். ஒருவேளை இங்க எலாம் தான் இருக்கு, நீங்க அதை கவனிக்காம சுவர் கூட்டல் எல்லாம் அப்படின்னு சொல்லி எழுதிடக்கூடாது, இல்ல சேர்த்திடக்கூடாது, சரிங்களா? அங்க கேள்வியில என்ன கொடுத்திருக்குங்கிறத நீங்க கவனிக்கணும். அடுத்து நன்னூல் பாயிரத்துல அணிந்துரை, அணிந்து கூட்டல் உரை, பொது சிறப்பு, பொது கூட்டல் சிறப்பு, பயனோடு, பயன் கூட்டல் ஓடு, முன்னுரை, முன் கூட்டல் உரை, நூன்முகம், நூல் கூட்டல் முகம், நூற் பெயர், நூல் கூட்டல் பெயர், நன்னூல் நன்மை கூட்டல் நூல், மை விகுதி கெட்டு நன்னூல் என மாற்றம் அடைஞ்சிருக்கு. தந்துரை, தந்து கூட்டல் உரை, பொதுப்பாயிரம், பொது கூட்டல் பாயிரம், இப்பு பாருங்க அது கட்டாயிருக்கு. இப்போ இது இன்னொரு நம்ம பார்த்தலாம். அணிந்துரை, அணிந்து கூட்டல் உரை, பொது சிறப்பு, பொது கூட்டல் சிறப்பு, பயனோடு, பயன் கூட்டல் ஓடு. எப்பவுமே இந்த முதல் சொல் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கட்டளை சொல்லாதான் வரும், சரிங்களா? அப்போ முன் கூட்டல் உரை, பயன் கூட்டல் ஓடு, பயன் ஓடு, நூன் கூட்டல் முகம், நூல் கூட்டல் முகம், நூன்னா நூல், நூறு அப்படிங்கிறதும் நூல் தான். நன்னூல் நன்மை கூட்டல் நூல், தந்துரை தந்து கூட்டல் உரை, பொது பாயிரம் பொது கூட்டல் பாயிரம். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள்ல விளங்கினார், விலங்கு கூட்டல் இன் கூட்டல் ஆர், விளங்கினார் விலங்கு கூட்டல் இன் கூட்டல் ஆர். அடுத்து திருமலை முருகன் பள்ளு, செங்கயல், செங்கயல் செம்மை கூட்டல் கயல், அழியுலாம் அழி கூட்டல் உலாம், வெண் சங்கு வெண்மை கூட்டல் சங்கு, செங்கயல் செம்மை கூட்டல் கயல், அணியுலாம் அணி கூட்டல் உலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர்த்தது பிரித்ததுக்கு அந்த வார்த்தையை நீங்க சேர்த்து பிரித்து வாய் விட்டு நீங்க சொல்லும் போதுதான் அது பார்க்கும் போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆன்சர் தெரியும், சரிங்களா? இதுக்கெல்லாம் நீங்க விதியோட தான் நீங்க படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கும் போதே உங்களுக்கு இது வந்துரும், சரிங்களா? செங்கயல் செம்மை கூட்டல் கயல், அழியுலாம் அழி கூட்டல் உலாம், வெண் சங்கு வெண்மை கூட்டல் சங்கு. அடுத்து ஐங்குறுநூறுல பேத போதவில், சரிங்க, போதவில், போதவில் அப்படின்னா போது கூட்டல் அவில், பிட வளர்ந்து பிடவு கூட்டல் அலர்ந்து, பிட வளர்ந்து, அந்த வார்த்தையை சொல்லி பாருங்க, பிட வளர்ந்து அலர்ந்து அப்படின்னு சொல்லி வரும். அப்போ பிடவு கூட்டல் அலர்ந்து. பூவணி பூ கூட்டல் அணி. ஐங்குறு நூறு எப்படி பிரிப்போம்? ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. ஐங்குறு நூறு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. ஐங்குறு நூறு எப்படி பிரிப்போம்? ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. அடுத்து புணர்ச்சி விதிகள்.
வாழை மரம், வாழை கூட்டல் மரம், வாழை கூட்டல் மரம். வாழைப்பழம், வாழை கூட்டல் பழம். பார்க்குடம், இரு வந்து இல்லாம வருது. பால் குடம், பால் கூட்டல் குடம், பார்க்குடம், பால் கூட்டல் குடம். ஒருவேளை பால் கூட்டல் குடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை வந்து சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க வந்து பார்க்குடம் அப்படின்னு சொல்லி எழுதணும். சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அடுத்து மரவேர் அப்படின்னா மரம் கூட்டல் வேர் அப்படின்னு பிரிப்போம். மரம் கூட்டல் வேர். கலை அழகு. இந்த புணர்ச்சி விதிகள் எப்படி பிரியுது அப்படிங்கறத நம்ம தெளிவா வந்து லெவல்த்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு புணர்ச்சி விதிகள் பிரிப்பு முறையை பத்தி நம்ம தெளிவா ஒரு வீடியோ போட்டிருக்கோம் வித் ஷார்ட்கட்டோட. அந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவா புரியும். எனக்கு புணர்ச்சி விதியோட தான் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்க. இது உங்களுக்கு பாக்குறதுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். இது பார்க்காதவங்களுக்கு புரியாதா அப்படின்னா கிடையாது, இது ஈஸியாவே புரியும். ஒரு சிலர் புணர்ச்சி விதியோட தான் நான் படிப்பேன், ரூல்ஸோட தான் படிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பாருங்க. இல்லை ஜஸ்ட் நீங்க அதை பார்த்தா கூட உங்களுக்கு போதுமானதா இருக்கும். பூவழகு, பூ கூட்டல் அழகு. கலையழகு, கலை கூட்டல் அழகு. காட்சி அழகு, காட்சி கூட்டல் அழகு. தீ அணை, தீ கூட்டல் அணை. இப்ப இந்த தீ அணைக்குள்ள இந்த ஒருவேளை இங்க ரெட்டை சுழி நை இருக்குன்னா இங்க நீங்க ரெட்டை சுழி நை தான் போடணும். அந்த மாதிரி அந்த வார்த்தையில கேள்வியில என்ன லா இருக்கு, என்ன லை இருக்கு, அதெல்லாம் நீங்க தெளிவா கவனிக்கணும். கலை கூட்டல் அறி சரிங்க கலை அறிவு, கலை கூட்டல் அறிவு. சே இலை, சே இலை அப்படிங்கிறது ரெண்டு விதமா பிரியும். சே கூட்டல் இலை, சேவடி அப்படிங்கிறது சே கூட்டல் அடி. சே இலை வந்து சே கூட்டல் இலை, சேவடி சே கூட்டல் அடி. மாசி யாது அப்படின்னா மாசு கூட்டல் யாது, மாசு கூட்டல் யாது. ஆற்று நீர், ஆறு கூட்டல் நீர். வயிற்று பசி, வயிறு கூட்டல் பசி. பள்ளி தோழன், பள்ளி தோழன், பள்ளி தோழன் அப்படின்னா பள்ளி கூட்டல் தோழன், பள்ளி தோழி அப்படின்னா பள்ளி கூட்டல் தோழி. அடுத்து நிலத்தலைவர், நிலம் கூட்டல் தலைவர், நிலத்தலைவர், நிலம் கூட்டல் தலைவர். திரைப்படம், திரை கூட்டல் படம். மரக்களம், மரம் கூட்டல் களம். மண் மகள், மண் கூட்டல் மகள். வானொலி, பாருங்க இந்த இடத்துல இந்த லீதா வந்திருக்கு, அதனால இந்த லீதா வரணும். வான் கூட்டல் ஒளி. கல்லதர், கல் கூட்டல் அதர், கல்லதர் இல்லு கூட்டலாதா லா, அப்ப அந்த இடத்துல இந்த இடத்துல ஆ வந்திருக்கு. கல்லதர், அப்போ கல் கூட்டல் அதர். பாட வேலை, பாடம் கூட்டல் வேலை. பழத்தோல், பழம் கூட்டல் தோல், பழத்தோல் பழம் கூட்டல் தோல். காலம் கடந்தவன், அப்போ காலம் கூட்டல் கடந்தவன். பெரும் வழி, பெருமை கூட்டல் வழி. மூதூர், மூதூர் எப்படி பிரிப்போம்? முதுமை கூட்டல் ஊர், மூதுரை முதுமை கூட்டல் ஊர்.
பைந்தமிழ், பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. நல்லாடை நன்மை கூட்டல் ஆடை. வழி இல்லை வழி கூட்டல் இல்லை. வில் ஒடிந்தது வில் கூட்டல் ஒடிந்தது. இங்க நெடில் இருக்கு, அது வந்து நெடில் வராது, ஒடிந்தது தான் வரும், ஓடிந்ததுன்னு வராது. அது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கு. Will will ஒடிந்தது will கூட்டல் ஒடிந்தது. புலனறிவு புலன் கூட்டல் அறிவு. பெருங்கல் பெருமை கூட்டல் கல், பெருங்கல் பெருமை கூட்டல் கல். சிறியன் சிறுமை கூட்டல் அன். பாசிலை பசுமை கூட்டல் இலை. கருவிழி கருமை கூட்டல் விழி. மாசற்றார் மாசு கூட்டல் அற்றார். காவடி சிந்து, காவடி சிந்துல இருக்கிறத பாருங்க. இது பிரிச்சா கூட காவடி கூட்டல் சிந்து, காவடி சிந்து, இச்சு வராது. திருப்புகழ் திரு கூட்டல் புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து கூட்டல் ஓங்கும். ஏன்னா இந்த இடத்துல நெடில் இருக்கு தோ, அப்ப இந்த ஓ வந்து பாத்தீங்கன்னா நெடில் தான் வரும். உயர்ந்தோங்கும். அடுத்து நுண்ணிடை நுண்மை கூட்டல் இடை. முழ ஓசை, இந்த இடத்துலயும் பாருங்க ஓ நெடில்ல இருக்கு, அப்ப இந்த இடத்துல ஓ நெடில் வரும். முழ ஓசை முழவு கூட்டல் ஓசை. கொழுங்கனல் கொழுமை கூட்டல் கனல். தங்கத்தூபி தங்கம் கூட்டல் தூபி. செகமெச்சிய செகமெச்சியன செகம் கூட்டல் மெச்சிய. பொன்னாட்டு பொன் கூட்டல் நாட்டு, பொன்னாட்டு பொன் கூட்டல் நாட்டு. தங்க காவடி தங்கம் கூட்டல் காவடி. மின்னிக் கரங்கும் மின்னிக் கரங்கும் மின்ன கூட்டல் கரங்கும். அடுத்து குறுந்தொகை. தண்டுடை தண்டு கூட்டல் உடை. நம்மூர் நம் கூட்டல் ஊர். வெண்டலை வெண்மை கூட்டல் தலை. மக்களோடு மக்களோ நெடில் மக்களோடு ஓடு மக்கள் கூட்டல் ஓடு. அடுத்து புறநானூறுல இயைவதாயினும் இயைவது கூட்டல் ஆயினும். இந்த புறநானூறு எப்படி பிரிப்போம்? புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. புகழெனின் புகழ் கூட்டல் எனின் வரும். புகழெனின் வராது, புகழ் கூட்டல் எனின் புகழெனின் புகழ் கூட்டல் எனின். பாருங்க புகழ் வரும். புகழ் புகழுக்கு இந்த சிறப்பு எழுதா வரும். அப் ஏன்னா இந்த இதுல பாருங்க சிறப்பு தான் வந்திருக்கு. அப்போ புகழ் கூட்டல் எனின் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அடுத்து முனிவினர் முனிவு கூட்டல் இனர் தான் வரும், இனர் வராது. முனிவினர் முனிவு கூட்டல் இந்த நெடில் வராது, குறில் தான் வரும். இனர் முனிவு கூட்டல் இனர் இனர் வரும், இலர் கிடையாது. முனிவு கூட்டல் இனர். அஞ்சுவதஞ்சி அஞ்சுவது கூட்டல் அஞ்சி. பழியெனின் பழி கூட்டல் எனின். உலகுடன் உலகு கூட்டல் உடன் உலகு கூட்டல் உடன். அடுத்து தமக்கென தமக்கு கூட்டல் என. பிறர்க்கென பிறர்க்கு கூட்டல் என. காணலன் கான் கூட்டல் அல் கூட்டல் அன். காணலன் எப்படி பிரியும்? கான் கூட்டல் அல் கூட்டல் அன், காணலன். எழுதிலன் எழுது கூட்டல் இல் கூட்டல் அன். இந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான வார்த்தைகள் கேட்கலாம். காணலன் கான் கூட்டல் அல் கூட்டல் அன். எழுதிலன் எழுது கூட்டல் இல் கூட்டல் அன். வருந்திலன் வருந்து கூட்டல் இல் கூட்டல் அன், வருந்திலன். அடுத்து திருக்குறள். தாளாற்றி தாள் கூட்டல் ஆற்றி. பொருளெல்லாம் பொருள் எல்லாம் பாருங்க, பொருள் எல்லாம் இருக்கு, அதனால எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. பொருள் கூட்டல் எல்லாம். அச்சிரும் அச்சு கூட்டல் இரும். அடுத்து பள்ளிக்கூடம் பள்ளி கூட்டல் கூடம். ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு ஐம்பது கூட்டல் ஆண்டு. தட்டுக்கூடை தட்டு கூட்டல் கூடை. சர்க்கரை பண்டம் சர்க்கரை கூட்டல் பண்டம். குறுஞ்செடி குறுமை கூட்டல் செடி. நற்றிணை எப்படி பிரிப்போம்? நன்மை கூட்டல் திணை. சிறுகோள் சிறுமை கூட்டல் கோள். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. கொழுஞ்சோறு கொழுமை கூட்டல் சோறு. பூந்தலை பூ கூட்டல் தலை. யாண்டுணர்ந்தனள் யாண்டுணர்ந்தழல் யாண்டு கூட்டல் உணர்ந்தனள் யாண்டு கூட்டல் உணர்ந்தனள். பொற்காலம் பொன் கூட்டல் காலம். தென்னீர் தெல் கூட்டல் நீர். நரை கூந்தல் நரை கூட்டல் கூந்தல். முத்தரி முத்து கூட்டல் அரி. உற்றன உரு கூட்டல் என. அடுத்து தொல்காப்பியம் சிறப்பு பாயிர உரைவிளக்க பாடல். இழுக்கின்றி இழுக்கு கூட்டல் இன்றி. முறையறிந்து முறை கூட்டல் அறிந்து. ஆசார் சார்ந்து ஆசான் கூட்டல் சார்ந்து. சீரா புராணம். மனை என மனை கூட்டல் என மனை கூட்டல் என. அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். மலை விழாது மலைவு கூட்டல் இலாது. தொலைவிலா தொலைவு கூட்டல் இலா. குறைவர குறைவு கூட்டல் அற. கம்பளை புடவி கம்பளை கூட்டல் புடவி. கடலென கடல் கூட்டல் என. இடனற இடன் கூட்டல் அற. இன்னொரு தடவை சொல்லலாம்.
மனையென மனை கூட்டல் என, அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள், மலைவிலாது மலைவு கூட்டல் இலாது, தொலைவிலா தொலைவு கூட்டல் இலா, குறைவர குறைவு கூட்டல் அற, கம்பளை புடவி கம்பளை கூட்டல் புடவி, கடலென கடல் கூட்டல் என, இடனற இடன் கூட்டல் அற. நூத்தி பதினஞ்சு. பெரும் புகழ் பெருமை கூட்டல் புகழ், தொன்னகர் தொன்மை கூட்டல் நகர், பொன்னகர் பொன் கூட்டல் நகர், புதுமலர் புதுமை கூட்டல் மலர். பெரும்புகழ் பெருமை கூட்டல் புகழ், தொன்னகர் தொன்மை கூட்டல் நகர், பொன்னகர் பொன்மை கூட்டல் நகர்னு வராது. பொன் அப்படிங்கிறது பொன் கூட்டல் நகர், பொன்னகர பொன் கூட்டல் நகர். அடுத்து புதுமலர் புதுமை கூட்டல் மலர், அரசென அரசு கூட்டல் என, ஒன்னகர் ஒன்மை கூட்டல் நகர். அகநானூறு பழைய பாடல்ல அகநானூறு எப்படி பிரிப்போம்? அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், ஆயமொடு ஆயம் கூட்டல் ஓடு, ஒடு. ஓகேங்களா? மொடு தானே கொடுத்துருக்காங்க, அப்ப குறில் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆயம் கூட்டல் ஒடு. இது ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா ஆப்ஷன்ல வந்து ஓடும் கொடுத்துருப்பாங்க ஒடும் கொடுத்துருப்பாங்க. அப்ப நீங்க இதை வச்சுதான் நீங்க கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஒடு கொடுத்துருக்காங்களா ஓடு கொடுத்துருக்காங்களா, அங்க குறிலா நெறிலா. ஓகேங்களா? அடுத்து அடுத்து மின்னுடை கருவி, மின்னுடை கூட்டல் கருவி. ஆத்மனாம் கவிதைகள், நூற்று கணக்கு அப்படிங்கறது எப்படி பிரிப்போம்? நூறு கூட்டல் கணக்கு. நண்பன் ஆயிற்று, நண்பன் கூட்டல் ஆயிற்று. நிழலிலிருந்து, நிழலில் கூட்டல் இருந்து. அடுத்து குற்றால குறவஞ்சி. பயம் இல்லை எப்படி பிரிப்போம்? பயம் கூட்டல் இல்லை. காலாளி, கால் கூட்டல் ஆளி. விரியன், விரி கூட்டல் அன். குண்டல பூச்சி, குண்டலம் கூட்டல் பூச்சி. கற்பொடி, கல் கூட்டல் பொடி. திருச்சாழல்ல கற்பொடி கல் கூட்டல் பொடி. உலகனைத்தும், உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி, திரு கூட்டல் அடி. தாயுமிழி, தாயும் கூட்டல் இலி. அடுத்து தேவரெல்லாம், தேவர் கூட்டல் எல்லாம்.
தனை அடைந்த தனை கூட்டல் அடைந்த. புலித்தோல் புலி கூட்டல் தோல். தனியன் தனி கூட்டல் அன். நல்லாடை நன்மை கூட்டல் ஆடை. தேவரெல்லாம் தேவர் கூட்டல் எல்லாம் தனை அடைந்த தனை கூட்டல் அடைந்த. புலித்தோல் புலி கூட்டல் தோல். தனியன் தனி கூட்டல் அன். நல்லாடை நன்மை கூட்டல் ஆடை. புரட்சி கவி. பெருங்காடு. பெருங்காடு எப்படி பிரிப்போம்? பெருமை கூட்டல் காடு. உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. நீரோடை நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. ஒப்பவில்லை ஒப்ப கூட்டல் இல்லை. நெல் சேர சரிங்க நெற்சேர அப்படிங்கிறது நெல் கூட்டல் சேர. அடுத்து பொற்றுகளை பொன் கூட்டல் துகளை. பொற்றுகளை பொன் கூட்டல் துகளை. பேரன்பு பெருமை கூட்டல் அன்பு. இளஞ்சிங்கம் இளமை கூட்டல் சிங்கம். பொன்னாடு பொன் கூட்டல் நாடு. இது இன்னொரு தடவை சொல்லிடுறேன். பெருங்காடு பெருமை கூட்டல் காடு. உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. நீரோடை நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. ஒப்பவில்லை ஒப்ப கூட்டல் இல்லை. நெற்சேர நெல் கூட்டல் சேர. பொற்றுகளை பொன் கூட்டல் துகளை. பேரன்பு பெருமை கூட்டல் அன்பு. இளஞ்சிங்கம் இளமை கூட்டல் சிங்கம். பொன்னாடு பொன் கூட்டல் நாடு. நன்னாடு நன்மை கூட்டல் நாடு. கண்ணீர் கண் கூட்டல் நீர். ஆவென்று ஆ கூட்டல் என்று. தூதொன்று தூது கூட்டல் ஒன்று. நிலவில்லை நிலவு கூட்டல் இல்லை வரும், நலிவு கிடையாது. நிலவு கூட்டல் நிலவில்லை நிலவு கூட்டல் இல்லை. சரிங்களா? தலைப்பாகை தலை கூட்டல் பாகை. நெடுங்குன்று நெடுமை கூட்டல் குன்று. பாம்பு கூட்டம் பாம்பு கூட்டல் கூட்டம். அடுத்து பதிற்று பத்து. மண்ணுடை மண் கூட்டல் உடை. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். நன்னாடு நன்மை கூட்டல் நாடு. நல்லிசை நன்மை கூட்டல் இசை. அடுத்து ஆக்க பெயர்கள்னு இலக்கண பகுதியில கொடுத்திருக்காங்க. அறிவியல் அறிவு கூட்டல் இயல். திறமைசாலி திறமை கூட்டல் சாலி. கோழைத்தனம் கோழை கூட்டல் தனம். சமத்துவம் சமம் கூட்டல் துவம். பெண்ணியம் பெண் கூட்டல் இயம். பெண் கூட்டல் இயம், இங்க புள்ளி வரும். பெண் கூட்டல் இயம். பேச்சாளன் பேச்சு கூட்டல் ஆளன். ஏற்றுமதி ஏற்று கூட்டல் மதி. குரங்காட்டி குரங்கு கூட்டல் ஆட்டி. வண்டியோட்டி வண்டி கூட்டல் ஓட்டி. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. வாயாடி வாய் கூட்டல் ஆடி. குடித்தனம் குடி கூட்டல் தனம். நீதிமான் நீதி கூட்டல் மான். அடுத்து ஒவ்வொரு புள்ளையும் அப்படிங்கிற டாபிக். பறவைகளோடு பறவைகள் கூட்டல் ஓடு. சுவர் இல்லாத சுவர் கூட்டல் இல்லாத. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிறது கொடுத்தாங்கன்னா சேர்த்து எழுதணும், இப்படி சேர்த்து கொடுத்தாங்கன்னா இப்படி பிரிச்சு எழுதணும், சரிங்களா? சுவர் இல்லாத சுவர் கூட்டல் இல்லாத. சமத்துவ புனல் சமத்துவம் கூட்டல் புனல். தொலைந்து போனார்கள். இந்த டாபிக்ல கல்வி இல்லை கல்வி கூட்டல் இல்லை. போகவில்லை போக கூட்டல் இல்லை. மனோன்மணியம். காலதச்சன் காலம் கூட்டல் தச்சன். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. நல்லூன் நன்மை கூட்டல் ஊன். அடியொன்று அடி கூட்டல் ஒன்று. குதித்தெழுந்து குதித்து கூட்டல் எழுந்து. மண்ணாயினும் மண் கூட்டல் ஆயினும். தூசு தூசிடை தூசு கூட்டல் இடை. மலை அலை மலை கூட்டல் அலை. அடுத்து இப்ப பார்த்தது நூத்தி தொண்ணூத்தி மூணுமே வந்து லெவல்த்து, ஓகேங்களா? லெவல்த்துல நம்ம கிட்டத்தட்ட வந்து நூத்தி தொண்ணூத்தி மூணு இருநூறு பக்கமா வந்து நம்ம என்ன பார்த்துருக்குறோம், பே சிறு பிரித்தெழுது சேர்த்தெழுது பார்த்துட்டோம். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்புல பார்க்க போறோம். இதெல்லாமே இப்ப இருக்கக்கூடிய நியூ ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய டுவெல்த் புக்கு லெவல்த் புக்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சேர்த்தெழுது பிரித்தெழுதுக. செம்பருதி செம்மை கூட்டல் பருதி. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். உன்னை அல்லால் உன்னை கூட்டல் அல்லால். செந்தமிழ் செந்தமிழே செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே.
ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாளி, தனி கூட்டல் ஆளி. வெங்கதிர், வெம்மை கூட்டல் கதிர். நெடுநல்வாடையில கலங்கி, கலங்கு கூட்டல் ஈ. புதுப்பெயல், புதுமை கூட்டல் பெயல். திணை துணை, திணை கூட்டல் துணை. இங்க ரெட்டை சுழிதான் இருக்கு, இங்க ரெட்டை சுழிதான் வரணும். இங்க துணைக்கு பாருங்க மூணு சுழி இருக்கு, அதனால இங்க மூணு சுழிதான் வரணும். அந்த மாதிரி வார்த்தைகளுடைய வித்தியாசத்தை பாருங்க. நன்றல்லது, நன்று கூட்டல் அல்லது. அடுத்து புறநானூறுல எத்திசை, ஏ கூட்டல் திசை. புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. தெய்வமணி மாலையில உள்ளொன்று, உள் கூட்டல் ஒன்று. ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன். தேவாரம் பூம்பாவாய், பூ கூட்டல் பாவாய். பூம்பாவாய் பூ கூட்டல் பாவாய். அடுத்து அகநானூறு. அகநானூறு நம்ம எப்படி பிரிப்போம்? ஏற்கனவே பிரிச்சிருக்கோம். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. கவிதைகள் பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் கூட்டல் இல்லை. சிலப்பதிகாரத்துல தலைக்கோள், தலை கூட்டல் கோள். மண்ணகம், மண் கூட்டல் அகம். கண்ணிடை, கண் கூட்டல் இடை. வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. தொல் நெறி, தொன்மை கூட்டல் நெறி. திருக்குறள் இதுல துணை இல்லை, துணை கூட்டல் இல்லை. உறைந்தற்று, உறைந்து கூட்டல் அற்று. ரட்சண்ய யாத்ரீகம் முன்னுடை, முன் கூட்டல் உடை, முன்கூட்டல் உடை. ஏழை என, ஏழை கூட்டல் என. சிறுபனாற்றுப்படையில நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி. உரனுடை, உரன் கூட்டல் உடை. அடுத்து அவ்வளவுதான். இதுல பாருங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் பக்கமா வந்திருக்கு இல்ல டுவெல்த்ல. ஆக மொத்தத்துல லெவல்த்து அண்டு டுவெல்த்ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா சேர்த்து எழுது பிரித்து எழுதுக நம்ம இருநூத்தி இருபத்தி அஞ்சு பக்கமா பார்த்திருக்கோம், இருநூத்தி இருபத்தி மூணு பார்த்திருக்கிறோம். இது வந்து லெவல்த்து டுவெல்த்துக்கு மட்டும். இது இல்லாம சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் ஒண்ணு கூட சரி சேர்த்தெழுது பிரித்தெழுதுக மிஸ் ஆகாம நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவா போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்கும் பாத்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அது எல்லாமே நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதுக்கான டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணோம் அப்படின்னா டெலிகிராம் குரூப்ல உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து வரும். டெலகிராம்ல ஜாயின் பண்ணி டெஸ்ட்டை வந்து கண்டினியூவா அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எப்பவுமே டெஸ்ட் தான் படிக்கிறத பிரதிபலிக்கும். நீங்க படிக்கிறீங்களா இல்லையாங்கிறத நீங்க அதை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? Thank you. இதே போல அடுத்த வீடியோல பார்க்கலாம்.